வணக்கம். ஒரே ஒரு சரியான கேள்வி ஒரு பிரபஞ்சத்தோட ரகசியத்தையே திறக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஸ்ரீமத் பாகவதத்தோட ஆரம்பத்துல அப்படிப்பட்ட சில கச்சிதமான கேள்விகள் தான் ஆன்மீகத்தோட மிக ஆழமான பதில்களுக்கு நம்ம கூட்டிட்டு போகுது. அந்த புனிதமான உரையாடலுக்குள்ள தான் நாம இன்னைக்கு போக போறோம். நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும் இல்லையா? எது நமக்கு உண்மையான ஒரு முழுமையான திருப்திய கொடுக்கும்? இந்த கேள்விதான் நம்ம தேடலோட மையப்புள்ளி. ஸ்ரீமத் பாகவதத்தோட இந்த உரையாடல் அதுக்கான பதில நோக்கிய ஒரு பயணம். வாங்க, அந்த பதில தேடி கண்டுபிடிப்போம்.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நைமிஷாரண்யம்னு ஒரு புனிதமான காடு. அங்க ஆயிரக்கணக்கான முனிவர்கள் ஒண்ணு கூடியிருக்காங்க. அவங்களோட ஒரே நோக்கம் இந்த மனித குலத்தோட நன்மை மட்டும்தான். அந்த பெரிய சபையில அவங்க சூத கோஸ்வாமின்ற ஒரு பெரிய ஞானிகிட்ட சில கச்சிதமான கேள்விகளை கேக்குறாங்க. அந்த உரையாடல் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாப்போமா?
இதி சம்பிரஷ்ன சம்ஹృష్టோ விப்ராணாம் ரௌமஹர்ஷனி பிரதிபூஜ்ய வசஸ்தேஷாம் பிரவக்துமுபசக்ரமே.
இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா, சூத கோஸ்வாமி பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அந்த கேள்விகளை கேட்டதுக்கே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன் தெரியுமா? ஏன்னா கேட்கப்படுற கேள்விகளோட தரம் தான் கேக்குறவங்களோட உண்மையான தேடலை காட்டும். இது வெறும் கேள்வி பதில் செஷன் இல்ல, இது ஒரு ஞான பரிமாற்றம். சொல்வாங்களே, சரியான கேள்விதான் பாதி பதில்னு, அது மாதிரி தான் இதுவும்.
பதிலளிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சூத கோஸ்வாமி ரொம்ப முக்கியமான ஒரு பாரம்பரியத்தை பின்பற்றாரு. ஞானம்ங்கிறது தானா வரதே இல்ல, அது குரு சிஷ்ய பரம்பரை வழியா வருது. அதனால அவர் முதல்ல தன் ஆன்மீக குருவான ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமிக்கு மரியாதை செலுத்துறாரு. இது வெறும் சடங்கு இல்ல, ஞானம் எங்கிருந்து வருதோ அந்த மூலத்தை மதிக்கிற ஒரு செயல்.
யம் பிரவ்ரஜந்த அனுபேதம் அபேத கிருத்யம் துவைபாயனோ விரஹகாதர ஆஜுஹாவ புத்ரேதி தன்மயதயா தரவோபி நேதுஸ் தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மி.
இந்த ஸ்லோகத்தை கேக்கும்போதே நம்ம கண்ணு முன்னாடி ஒரு உருக்கமான காட்சி வருது இல்லையா? சுகதேவர், பிறவியிலேயே ஞானம் கிடைச்சவர், இந்த உலகத்தையே துறந்து போறாரு. எந்த சடங்கும் இல்ல, எந்த பந்தமும் இல்ல, அப்படியே கிளம்புறாரு. அவரை பிரிய மனமில்லாம அவரோட அப்பா வியாசதேவர் மகனேன்னு கதறாரு. அந்த பிரிவோட வலிய அங்கிருந்த மரங்கள் கூட உணர்ந்து அவரோட சேர்ந்து அழுததா இந்த ஸ்லோகம் சொல்லுது. இதுல இருந்து சுகதேவர் எல்லா உயிர்கள் மேலயும் எவ்வளவு ஆழமான தொடர்புல இருந்தாருன்னு தெரியுது.
இங்க த்விஜன்னு ஒரு முக்கியமான வார்த்தை வருது. அதுக்கு என்ன அர்த்தம்னா இருமுறை பிறந்தவர். அதாவது நமக்கு உடல் ரீதியா ஒரு பிறப்பு இருக்கு, அப்புறம் ஆன்மீக தீட்சை மூலமா வேதங்களை கத்துக்கும் போது நமக்கு இன்னொரு பிறப்பு கிடைக்குது. ஆனா சுகதேவர் இந்த விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு எந்த சடங்குகளும் தேவைப்படல. ஏன்னா அவர் பிறக்கும் போதே முழுமையான தூய்மையோட ஒரு வைஷ்ணவரா பிறந்தார். அவரோட ஞானம் கத்துக்கிட்டதில்ல, அது இயல்பாவே இருந்தது.
அந்த மரியாதை அதோட நிக்கல, தொடருது. சுகதேவர் ஏன் இவ்ளோ முக்கியமானவர்? ஏன்னா அறியாமைங்கிற இருட்டுல சிக்கி தவிக்கிற மக்களுக்காக தன் கருணைனால அவர் ஒரு ஞான ஜோதியை ஏத்தி வச்சாரு. அந்த ஜோதி தான் இந்த ஸ்ரீமத் பாகவதம்.
ஸ்வானுபாவமாகில்ல ஸ்ருதி சாரமேக மத்யாத்மதீபமதிதீர்ஷதாம் தமோஅந்தம் சம்சாரிணாம் கருணயாஹ புராணகுஹ்யம் தம் வியாசசூனுமுபயாமி குருமுனீனாம்.
நம்ம இந்த வாழ்க்கைங்கிற இருண்ட கடல்ல தத்தளிக்கும் போது அத கடக்க ஒரு கலங்கர விளக்கம் மாதிரி இருக்கிறது தான் ஸ்ரீமத் பாகவதம். இந்த ஸ்லோகம் அத ஆன்மீக ஜோதின்னு ரொம்ப அழகா சொல்லுது. சுகதேவர் தன்னோட அளவற்ற கருணைனால இந்த ரகசியமான ஞானத்தை எல்லாருக்கும் கொடுத்தாரு. இதுதான் பாகவத்தோட நோக்கமே, அறியாமைங்கிற இருட்ட நீக்கிறது.
யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய போருக்கு போறதுக்கு முன்னாடி வெற்றிக்காக கடவுளை வணங்குவோம் இல்லையா? அதே மாதிரிதான் அறியாமைக்கு எதிரான இந்த ஞான போற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு பிரார்த்தனை இருக்கு. அடுத்த ஸ்லோகம் அந்த வெற்றிக்கான ஒரு பாரம்பரியமான பிரார்த்தனை.
நாராயணம் நமஸ்கிருத்யா நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். இந்த புனிதமான நூலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரார்த்தனை ரொம்ப அவசியம். இதுல யாருக்கெல்லாம் மரியாதை செலுத்துறாங்கன்னு பார்த்தா, முழு முதற் கடவுளான நாராயணர், அவரோட அம்சமான நர நாராயண ரிஷி, கல்விக்கு தெய்வமான சரஸ்வதி தேவி, அப்புறம் இந்த நூலை எழுதின வியாசதேவர். இதன் மூலமா இந்த ஞானம் தெய்வீகமானதுன்னோ இத படிச்சா நாம வெற்றி அடைவோன்னு உறுதி செய்யப்படுது.
சரி, இப்போ இவ்ளோ மரியாதைகள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் சூத கோஸ்வாமி நேரா அந்த முனிவர்களை பாக்குறாரு. அவங்களோட கேள்விகளை மனதார பாராட்டி உரையாடலோட மையப்புள்ளிக்கே வர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேப்போமா?
முனய சாது பிருஷ்டோஹம் பவத்பிர்லோகமங்கலம் யத்கிருதः கிருஷ்ண சம்பிரஷ்னோ ஏனாத்மா சுப்ரசீததி.
இங்கதான் நம்ம தேடிட்டு இருந்த அந்த பதிலுக்கான திறவுகோலே இருக்கு. அந்த முனிவர்களோட கேள்விகள் ஏன் அவ்ளோ கச்சிதமா இருந்துச்சு? ஏன்னா ரெண்டே ரெண்டு காரணம். ஒன்னு, அது உலக நலனுக்காக இருந்துச்சு. இன்னொன்னு, அது பகவான் கிருஷ்ணரை பத்தி இருந்துச்சு. சூத கோஸ்வாமி ரொம்ப தெளிவா சொல்றாரு, கிருஷ்ணரை பத்தின கேள்விகள் மட்டும்தான் நம்ம ஆன்மாவை முழுமையா திருப்திப்படுத்த முடியும். இதுதான் உண்மையான திருப்திக்கான சாவி. இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாப்போமே. நாம தினமும் எத்தனை கேள்விகளை கேக்குறோம், எத்தனை பதில்களை தேடுறோம். அரசியல், பொருளாதாரம், சினிமா, இது எல்லாமே நமக்கு ஒரு தற்காலிக திருப்திய மட்டும்தான் கொடுக்கும். ஆனா கிருஷ்ணரை பத்தின கேள்விகளும் பதில்களும் அப்படி இல்ல. அது நம்ம ஆன்மாவுக்கு நிரந்தரமான முழுமையான ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. மத்ததெல்லாம் வெறும் சத்தம். இது ஒண்ணுதான் உண்மையான சங்கீதம்.
அப்போ இந்த முதல் அஞ்சு ஸ்லோகங்கள்ல இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் என்ன? வாங்க, அத ஒரு தடவை தொகுத்து பாத்தரலாம். நம்ம இந்த உரையாடல ஒரு கேள்வியோட ஆரம்பிச்சோம், ஞாபகம் இருக்கா?
எது நம்ம ஆன்மாவுக்கு உண்மையான திருப்தியை தரும்? இந்த அஞ்சு ஸ்லோகங்களும் நமக்கு ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்கு. நம்ம வாழ்க்கையில திருப்தி கிடைக்கிறது நாம கேக்குற கேள்விகளோட தரத்தை பொறுத்து தான் இருக்கு. நம்மளோட கேள்விகள் எப்போ பரம உண்மைய தேட ஆரம்பிக்குதோ, அப்போ நம்ம வாழ்க்கை முழுமையான திருப்திய நோக்கி நகர ஆரம்பிக்குது. நீங்க இன்னைக்கு உங்ககிட்ட என்ன கேள்விய கேட்க போறீங்க?
இது மாதிரி இன்னும் நிறைய ஆழமான விஷயங்களை நாம சேர்ந்து தேடணும்னா எங்க சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த ஞான பயணத்துல நீங்களும் ஒரு பகுதியா இருக்கணும்னு ஆசைப்பட்டா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த விளக்க உரையில சந்திப்போம்.